தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாற்பது தொகுதிகளை கேட்கின்றார். நாற்பது தொகுதிகளை கேட்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாற்பது தொகுதிகளை கேட்கிறார் பிரபல கட்சி தலைவர், அதாவது தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் தனக்கு நாற்பது தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கிறார். திமுக அதிமுக இரண்டில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் தங்களுக்கு நாற்பது தொகுதிகள் வேண்டும் என்று பிரேமலதா கோரியுள்ளார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விஜயகாந்த் கட்சியை ஆரம்பித்தார். தற்பொழுது அந்த கட்சி வாக்கு சதவீதம் ஒரு சதவீதத்துக்கும் கீழே போய்விட்டது. அந்த கட்சியின் வளர்ச்சி அதால பாதாளத்துக்கு சென்று விட்டது. அந்த கட்சிக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில தொண்டர்கள் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் தேமுதிக அதிமுகவுடன் கடந்த சட்ட பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்திலும் மண்ணை கவ்வியது. மேலும் வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருக்குமா என்பது கேள்விக்குறி. ஆனால் அதிமுகவிடம் நாற்பது சட்டசபை தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டுள்ளது. திமுகவிடம் கதவை தட்டியது. திமுக ஒரு மூன்று தொகுதிகள் தரலாம் என்று எதிர்பார்த்தது. ஆனால் திமுகவிடம் பிரேமலதா நாற்பது தொகுதிகள் கேட்டுள்ளார். ஆக திமுக கதவை சாத்திவிட்டது. தற்பொழுது அதிமுகவிடம் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்திடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதிமுக கண்டிப்பாக நாற்பது தொகுதிகள் தராது. அதிமுக கூட்டணியில் மிகப்பெரிய கட்சிகள் உள்ளன. பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி என்று பல கட்சிகள் உள்ளன. ஆக நாற்பது தொகுதிகள் தருவதற்கு வாய்ப்பில்லை. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைத்தால் ஒருவேளை நாற்பது தொகுதிகள் கிடைக்கலாம். ஆனால் நாற்பது தொகுதிகள் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஒரு இருபது தொகுதிகள் வேணால் எதிர்பார்க்கலாம். ஆனால் பிரேமலதா நாற்பது தொகுதிகள் கேட்கிறார். மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் நாற்பது தொகுதிகளில் நாம் போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆக பிரேமலதா விஜயகாந்த் மீண்டும் திமுக அதிமுக கூட்டணியில் இடம்பெற வாய்ப்பில்லை. தோல்வி கூட்டணியிலேயே அவர் சேர்கிறார். அவர் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இருந்தால் ஒரு ஐந்து தொகுதிகளுக்குள் பெற்றால் வெற்றி பெறுவார். தொகுதிக்கு ஆசைப்பட்டு தமிழக வெற்றி கழகத்துடனோ அல்லது தனித்து போட்டியிட்டாலோ கண்டிப்பாக மண்ணை கவ்வார் என்பது மட்டும் உறுதி.